ஹலோ.
ஹலோ.
வணக்கம் தம்பி, சொல்லுங்க.
அண்ணே, என் பேரு சங்கரனே, கோயில்பட்டி கிராமத்துல வசிக்கிறேனே.
ஆமாம், இந்த நேற்று காலைல கூட ஏதோ பிரச்சனை சொல்லியிருந்தாங்க, அந்த ஊரா?
ஆமாண்ணே. இப்ப நம்ம பொங்கல் பண்டிகைக்கு வந்து நம்ம மாடு வந்து டோக்கன் வாங்கி நம்ம பாலமேடு ஜல்லிக்கட்டுல அவுத்து பரிசு சைக்கிள் இதெல்லாம் போட்டு மாடை நைட்டு ஒரு 8 மணி போல கொண்டு வந்தோம்ண்ணே.
ம். நேற்று நைட்டு 8 மணிக்கு.
ஆமாண்ணே.
ஆ.
அன்னைக்கு நைட்டு வந்து விசிக அவங்க கட்சியில இருந்து அவங்க பொங்கல் பண்டிகை 2 நாள் கொண்டாடினாங்கண்ணே. கடைசி நாள்ண்ணே அது.
சரி.
அந்த இதை நம்ம வந்து மாடெல்லாம் கொண்டு போய் பரிசு சாமி கிராமத்து மந்தை மேல கோயில்ண்ணே.
ஆ.
அதுல சாமி கும்பிட்டு எல்லா பேரும் நம்ம மொத்தமா நின்று போட்டோ எடுத்துட்டு நம்ம போர்டு முன்னாடி போட்டோ எடுத்துட்டு எந்த கரைச்சலும் அட்டுழியும் எதுவுமே பண்ணாம நம்ம வீட்டுக்கு வந்து வர வழியில என்னன்னா சைக்கிள் நம்ம பரிசு மாடு வாங்கின பரிசை சைக்கிளை பிடிச்சி இழுத்து அந்த பயலை அடிச்சு என்ன கூடாது வீடு வீடுனா நொறுக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணிட்டாங்கண்ணே.
ஆ. ம். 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 ம்.
பண்ணி இப்போ சின்ன பிள்ளைய பொம்பளை பிள்ளையெல்லாம் மண்டையை உடைச்சு வீடெல்லாம் நொறுக்கி கஞ்சா தண்ணியை போட்டு வந்து பிரச்சனை பண்ணி நம்ம தேசிய தலைவர் ஐயா இம்மானுவேல் சேகரன் போடனா கல்லை விட்டு கொட்டி கிழிச்சு இந்த மாதிரி பண்ணிட்டாங்கண்ணே.
ஆ. ஆ. ஆ.
நாங்கள் அன்னைக்கே வந்து நைட்டு வந்து ஆம்புலன்ஸ்ல ஏறி அந்த அடிபட்ட லேடிஸு எல்லாமே போய் மதுரையில் போய் அவங்க ஆக்சிடென்ட் எல்லாமே எடுத்துட்டு வந்தோம்னே.
ம்.
அவங்க வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி அங்கே கேஸ் இங்கே நம்ம அலவனூருக்கு தகவல் தெரிவிச்சாச்சு, இங்கே வந்து உங்க ஊருக்கு 4 போலீஸ் வந்திருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்கண்ணே.
ம். ம். ம்.
சரின்னு பார்த்துட்டு இந்த எஃப்ஐஆர் காப்பி எல்லாமே கொண்டுட்டு இங்கே சாயங்காலம் வாங்க பேர் எல்லாமே சொல்லி அது பண்ணதுக்கு இங்கே நாங்கள் வந்துட்டோம்னே அலானூருக்கு வந்துட்டோம்னே திரும்ப அந்த மாதிரி தண்ணியை போட்டு கஞ்சா போட்டு இருக்கிற சின்ன பிள்ளைய வயசு பிள்ளைன்னு எல்லாத்தையும் அடிச்சு கையை பிடிச்சி இழுத்து ஓடி ஓடி எல்லாத்தையும் இடிச்சுட்டாங்கண்ணே.
ம். ம். எத்தனை குடும்பம்யா இருக்கீங்க?
நம்ம வெறும் 25 குடும்பம் தானே இருப்போம். அவங்க மெஜாரிட்டி வந்து 300 பேர் இருக்காங்கண்ணே.
சரி.
அந்த இது இப்போ இங்கே நான் ஸ்டேஷன்ல இருந்து எந்த பதில்
வேற எந்த கம்யூனிட்டி இல்லையா? நீங்க 2 பேரும் மட்டும் தான் இருக்கீங்களா?
ஏன் நம்ம பொம்பளை பிள்ளைய எல்லா பேருமே நம்ம ஸ்டேஷன் முன்னாடி தானே இருக்கோம். அந்த வீடியோ ஃபுட்டேஜ்லாம் உங்களுக்கு அனுப்பிவிட்றேனே. எந்த ஆக்ஷனுமே எடுக்கலண்ணே.
காவல்துறையிலேருந்து எதுவுமே எடுக்கலையா?
காவல்துறையிட்ட கேட்குறோமே இந்த மாதிரி நடக்குதுன்னு அங்கேருந்து குழந்தைங்கன்னா ஃபோன் பண்ணி அலறாங்கண்ணே. ஐயோ அடிக்கிறாங்க, மண்டையெல்லாம் உடைக்கிறாங்க, பச்சை குழந்தை கூட 7 மாசம் குழந்தைய கூட அடிக்கிறாங்க.
ம். அப்ப 25 பேர் இருக்கக்கூடிய இடத்துல அவங்க 300 பேர் ஆதிக்கத்தை காட்டுறாங்களாவா?
ஆமாண்ணே. இப்போ ஆம்புலன்ஸ்ல ஏற்றிட்டு போயிட்டாங்கண்ணே. அவங்க போலீஸ்காரங்களே ஏற்றிட்டு போறாங்கண்ணே.
ம். ம்.
ஆனா எந்த ஆக்ஷனும் எதுவும் இல்லை, கேஸு கைது பண்ண எதுவும் சொல்லனே. ஆனா இங்க இருந்து என்னன்னா இங்க நீங்க கிளம்புங்க, இங்க இருக்காதீங்க இருக்காதீங்கன்றாங்கண்ணே ஸ்டேஷன்ல.
ம். ம்.
இந்த மாதிரி பண்ணிட்டாங்கண்ணே.
அப்படிங்களா? இது எதுவும் நம்ம சமூகம் சார்ந்த அந்த கட்சியில் எதுலையும் சேர்ந்து பயணிக்கிறீங்களா? இல்லை சமூகமாக நிற்கிறீங்களா?
அண்ணே நம்ம சமூகம்
இது வரைக்கும் யார்கிட்டயும் தகவல் எதுவும் கொடுத்துருக்கீங்களா?
அண்ணே நம்ம எதுவும் கட்சியிலாம் இல்லைண்ணே, சமூகமா தானே வசிச்சா அவங்கவுங்க வேலை வெட்டி அன்றாடம் பார்த்துட்டு நம்ம பேசாம இருக்கிறது தானே.
சரி, அதெல்லாம் சந்தோஷம் தான் தம்பி. அதாவது சொல்கிறேன்னு தவறாக நீங்கள் எடுத்துக்காதீங்க.
சொல்லுங்கண்ணே.
அதாவது இன்னைக்கு அங்கே பறையர் சமூகம் வந்து ஒரு 300 வீடுக்கு மேலே இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாண்ணே.
300 வீட்டுக்கு மேலே இருந்தாலும் அவங்க ஒரு கட்சியில் சேர்ந்து பயணிக்கிறாங்களா? இப்போ இவங்க என்ன பண்ணாலும் அவங்க கட்சியில் சேர்ந்தவங்க வந்து நின்றுவாங்களா?
இன்னைக்கு நீங்க ஒண்ணு உங்களுக்கு எந்த அரசியல் தலைமை பிடிக்குதோ, ஒண்ணு அது ஏதாவது ஒரு பக்கம் சார்ந்திருந்தா இந்நேரம் உங்க அந்த பொறுப்பாளர் இந்நேரம் வந்திருப்பாங்க.
ஆ ஆமாண்ணே.
இதுக்கான நடவடிக்கை எடுத்திருப்பாங்கல்ல. அடுத்து 2வது முறை இன்னைக்கு இரவு நடக்கிற அளவுக்கு வரைக்கும் போயிருந்திருக்காதுல்ல.
ஆ அது உண்மதானே.
அப்ப பாருங்க, நம்ம வந்து நம்ம சமூகத்திட்ட நான் பலமுறை சொல்ற விஷயங்கள் அதான். சரிங்களா? உங்களுக்கு எந்த கட்சி, எந்த இயக்கம் பிடிக்குதோ ஏதாவது ஒண்ணு சார்ந்திருங்க. தனிப்பட்ட முறையில இருக்காதீங்க. என்ன இதுதான் நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மைனஸா இருக்கு.
ஆ சரி.
உங்களுக்கு எந்த தலைவரா இருக்கட்டும். அதாவது நம்ம சமூகத்தில எத்தனையோ இயக்கங்கள் இருக்கு. ஆளுமையான கட்சிகள் இருக்குது.
எங்கண்ணே நம்ம நம்ம இப்படி இந்த அந்த கட்சி இது எல்லாம் போகாம இப்ப அவங்கவுங்க படிக்கிறது, வேலை பார்க்க அவங்கவுங்க பொழப்பு பாடு எல்லாம்.
இல்ல ஐயா, நீங்க படிக்கிறது இருங்க. நான் வேணான்னு சொல்ல வரல. அதாவது கட்சியில இணைஞ்சிருக்கணும்னு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நாளைக்கு உங்களுக்கு ஒரு பாதிப்பு வரும்போது எதிர்த்து குரல் குடுக்குறதுக்கு நான் சொல்ல வாரேன். இப்ப என்ன நெனைப்பாங்க அப்படின்னா, இவன் எதுலயுமே நம்ம இதுல சேராம இருக்கிறானே, இவனுக்கே நம்ம போய் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற மனநிலையில இங்க நெறைய பேர் இருக்காங்க. புரியுதா நான் சொல்ற கான்செப்ட் புரியுதா?
சரிங்க. ஆ புரியுதுண்ணே, புரியுதுண்ணே.
ஆ அப்ப நம்ம அவன் அவன் நம்ம கட்சியா அப்படின்ற பார்க்குற மனநிலையில இருக்காங்க. இப்ப நாங்க ஊடகங்கிறனால நம்ம இந்த விஷயத்த நம்ம கையில எடுக்கிறோம், வைக்கிறோம், நம்ம மக்கள்ட்ட கொண்டு போறோம். அத நம்மளால முடிஞ்ச மட்டும் என்ன பண்ண முடியுமோ அத நாங்க பண்றோம். பொதுவா நான் சொல்ல வாரேன்.
ஆமாண்ணே.
சரிங்களா? அதாவது அவங்களோட ஒரு கேள்வி இருக்கும்ல. அதாவது ஏதாவது ஒரு கட்சிய சார்ந்து, இயக்கம் சார்ந்து இவங்க இருக்க மாட்டேங்கிறான். ஆனா பாதிக்கப்படும் போது மட்டும் சமுதாய தலைவர் எங்க? இயக்கத்தோட தலைவர் எங்க? சங்கங்கள் எங்க? மீடியாக்கள் எங்கன்னு தேடுறாங்கல்ல அப்படின்ற ஒரு கேள்வி யாருக்கா இருந்தாலும் வருது இல்லையா?
ஆமாண்ணே. அது உண்மதாண்ணே.
சரிங்களா? அதனால அது கண்டிப்பா நம்ம நான் நாளைக்கு காலைல வர்றேன். சரிங்களா?
ஆ சரி. ஆ சரி.
பார்த்துட்டு நம்ம என்ன ஏதுன்னு பார்ப்போம். ஸ்டேஷன்ல இதுவரைக்கும் நீங்க கம்ப்ளைண்ட் குடுத்ததுக்கு இதுவரைக்கும் எஃப்ஐஆர் பதிவு செய்யல.
எந்த இதுவுமே பண்ணலண்ணே.
ஆ,
எதுவுமே இல்லண்ணே. இந்தா இன்னைக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணி வந்தா நீங்க வீட்டுக்கு கிளம்புங்கன்னு எல்லா பேரும் பொம்பள ஆளுலேருந்து எல்லா பேரும் பயந்துகிட்டு இங்கேயே தானே இருக்காங்க.
ஆ, ம், ஆ.
இப்ப நம்ம போய் சண்டை போட்டு அடிச்சு கொலையான்னு நெனைச்சா
இல்ல அதேபோல மெஜாரிட்டி இதே எத்தனையோ இடங்கள்ல தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வந்து பெரும்பான்மையா இருக்கும். இதே பறையர் சமூகம் 20 வீடு, 30 வீடு இருக்குது. அரவணைச்சு தானே நம்ம வாழ்றோம். இப்ப நம்ம நெனச்சா அவங்கள்ட்ட ஆதிக்கத்த காட்ட முடியும்.
அதான். நம்ம அதத்தானே நண்பரா ஜாதி பார்க்காம நம்ம பழகுறோம்.
ஆ அப்ப அதத்தான் தம்பி சொல்றோம்.
அவங்கவங்க பொழப்பு அவங்க அவங்க அந்த ஜாதி விஷயத்துல கரெக்ட்டா இருக்காங்க.
இது எல்லா இடத்துலயும் கிடையாது. இல்ல இவங்க என்னமோ வந்து சாதி பார்க்குறாங்க, வைக்கிறாங்கன்னு சொல்றாங்களே!
அடுத்து
அப்ப இவங்களுக்கு அதாவது இன்னைக்கு பொது உடைமை பேசுறாங்களே, பட்டியலினத்துக்குள்ள எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்றாங்களே! அப்ப இவங்களுக்கு அந்த மனநிலைய பாரு. நீங்க கொண்டாடுறது கூட இவங்களுக்கு பொறுக்கல. இப்ப புரியுதா கான்செப்ட் என்னன்னு புரியுதா?
ஆமாண்ணே. நம்ம ஆ புரியுதுண்ணே. நம்ம பாலமேடு ஜல்லிக்கட்டு அவங்க தோடு வச்சது கூட புடிக்கல.
ஆ அதாவது நம்ம தான் நெனைக்கிறோம். எல்லாத்தையும் வந்து அரவணைச்சு போகணும். இன்னைக்கு பட்டியலுக்குள்ள இருக்கிற ஒரு சமூகமா இருந்தாலும், அது பிரிச்சு பார்க்க வேணாம்னு இன்னைக்கு நம்ம நானே நெறைய விஷயங்கள கடந்து இன்னைக்கு வந்து எல்லா சமூகமும் இணக்கம் வேணும்னு நம்ம போயிட்டுருக்கிறோம்.
எல்லாமே அரவணைச்சு அண்ணே ஆமா.
அப்படி இருக்கும்போது நான் 300 குடும்பம் இருக்கக்கூடிய இடத்துல நான் தான் பெரிய ஆளா நான் காட்டுவேன் அப்படின்னா, அப்ப நெறைய இடங்கள்ல நம்ம மக்கள் அதிகமா இருக்காங்களே!
ஆமாண்ணே.
அந்த இடத்துல அங்கே காமிச்சா என்ன ஆகுறது?
ஆமாண்ணே. இந்த ஐயூர்லனா அவங்க எல்லா பேரும் அன்பா எல்லாரும் ஜாதி பார்க்காம ஒண்ணா தானே பழகுறாங்க.
இது
நம்மளும் அப்படித்தான் நெனைக்கிறோம்ண்ணே.
அதத்தான்யா நான் சொல்றேன்யா. அதான் சொல்றேன்ல. இது எல்லா பக்கமும் நம்ம சொல்ல முடியாது. ஒரு சிலவர் புரியுதா? அவங்க சார்ந்திருக்கக்கூடிய கட்சியா இருக்கட்டும், இல்ல அவங்க வழிநடத்தக்கூடிய தலைவர்களாக இருக்கட்டும்.
ஆமாண்ணே.
இத கண்டிச்சிருக்கின்றதா இல்லையா?
ஆமாண்ணே. இந்த பாலமேடு ஜல்லிக்கட்டுனால தானே இப்ப நம்ம கொண்டாடுறது.
இதே இதே விசிகா கட்சியில வந்து அவங்க பொறுப்பாளர் இருந்திருப்பார்ல.
ஆமாண்ணே.
விசிக கட்சியில் அவங்க பொறுப்பாளர் யாருயா அந்த பகுதியில்?
அண்ணே அவங்க அந்த பையன் வந்து அவர் பேர் தெரியலண்ணே. நம்ம பக்கத்து ஊர் தானே, முருகாரோட்டிக்காரனே.
முருகாரோட்டி பேர் தெரியலையா? இல்லை பக்கத்து ஊருக்காரங்கிற பேர் தெரியலங்கிறீங்க.
அந்த பொறுப்பு நம்ம ஊர்ல பொறுப்பாளர்னா இல்லண்ணே, சும்மா தொண்டர்கள் இந்த மாதிரி தானே.
இல்லை இல்லையா? அதாவது உங்கள் ஏரியாவில் மாவட்ட செயலாளர்னு ஒருத்தர் இருப்பார்ல விசிக கட்சியில்.
மாவட்ட செயலாளர் சிந்தனை வளவர்ண்ணே அவர் பேரு.
அப்படியா? சிந்தனை வளவனா?
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
சரி சரி சரி. சரிங்க.
ஆமா.
சரி.
ஐயா நம்ம ஐயா போர்டு வச்சப்ப கூட அவங்க தானே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. நம்ம யாரையும் இந்த மாதிரி வைக்காதீங்க,
யார்? ஐயா இம்மானுவேல் சேகரனார் போர்டு வைக்கும்போது விசிகா தான் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
வைக்கக்கூடாது, இங்க எங்க போர்டு மட்டும் தான் இருக்கணும், எங்க யாராச்சும் மந்தையில நாங்க கொடி ஒண்ணு யார் கொடியும் கட்டக்கூடாது, நம்ம கொடியை கிழிச்சு தூக்கி போட்டுருக்காங்க.
ஆ.
தீய வச்சுட்டு போய்.
அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் அந்த போர்டை வந்து நாங்க பிரச்சனை பண்ணி போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து எல்லா போர்டையும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணோம். ஏன்னா மத்தவங்க எல்லா பேருமே ஒத்துக்கிட்டாங்கன்னா இவங்க வந்து நாங்க தான் வைக்கணும், எங்க போர்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஆதங்கத்துல இந்த பாலமேட்டுல மாட்டுக்கு டோக்கனு கொடுத்து மந்தையில வந்து பறக்க விட்டு இந்த மாதிரி பிரச்சனை பண்ணி நம்ம மாடு இறக்கி சாமி கும்பிட்றப்ப கூட தொல் திருவாமலை அன்னை பாட்டை போட்டு ஆடி அந்த மாடை இறக்கி
ஓ! நீங்க மாடு இறக்கி கொண்டாந்து சாமி கும்பிடும்போது அந்த பாட்ட போட்டு இது பண்றாங்களா?
அந்த பாட்டை போட்டு அந்த கொடியை பெரிய கொடியை பிடிச்சி மந்தையில ஆடி அந்த மாடு வந்து அவர் பேரும் போட்டு அந்த பீப் சாங்கும் போட்டு டான்ஸ் ஆடி அந்த மாதிரி பஞ்சாயத்து ஆயிடுச்சுங்க.
ஆ. பீப் சாங்கா?
ஆமாண்ணே, இந்த இது மாட்டுக்கறி இதை பத்தி பாட்டு வரும்ண்ணே, அதை போட்டு இது பண்ணி இதாயிடுச்சுண்ணே.
ஆ, ஆ, ஆ. சரிங்க. சரி என்னன்னு பாருங்க. நான் காலைல வாரேன். சரிங்களா?
ஆ சரிங்கண்ணே.
ஆ சரிங்க.
ரொம்ப நன்றிண்ணே. கண்டிப்பான முறையில அதை தெரியப்படுத்துங்கண்ணே.
நான் வந்துடுறேன், வந்துடுறேன். ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
சரிங்க.
உங்களோட ஆடியோ வெளில கொண்டு போலாமா?
கொண்டு வாங்கண்ணே.
சரியா, ஓகே. மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
சரிங்க. இப்போ வந்து நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அலங்காநல்லூர் கோவில்பட்டி தான். இந்த அலங்காநல்லூர் கோவில்பட்டியில் பார்த்தீங்கன்னா நடந்த என்ன பிரச்சனை அப்படின்றத வந்து பேசுன ஆடியோ வந்து கேட்டிருப்பீங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா போர்டு, அதாவது இந்த போர்டை தான் வந்து அவங்க வந்து சேதப்படுத்தியிருக்காங்க. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா இமானுவேல் சேகரனார் போர்டு, மேலே வந்து பார்த்தீங்கன்னா பசுபதினன் போர்டு, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா வீரன் சுந்தரலிங்க குடும்பனாரோட போர்டு வந்து வச்சுருக்காங்க. இந்த இதை தான் இப்போ நடந்த பிரச்சனையில் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே கம்பம் இருக்குதா? அங்கே கம்பம் இல்லை, கம்பத்தை உடச்சிருக்காங்க. உடச்சி இந்த அட்டுழி வந்து பண்ணியிருக்காங்க. போஸ்ட் மரத்தில் சேப்பச்ச கொடி வந்து அடிச்சிருக்காங்க. ஆனால் அதில் கொடியை வந்து வந்து விடுதலை சிறுத்தை கட்சிகளோட கொடியை வந்து கட்டி விட்ருக்காங்க. அப்போ இதே வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வந்து செஞ்சால் இதை ஏற்றுக்கொள்வார்களா? இதே நாங்கள் வந்து இப்படி செஞ்சாலும் உடனே என்ன சொல்கிறோம், ஆர்எஸ்எஸ் தூண்டுதல் பேரில் வந்து பட்டியலினத்துக்குள்ளே வந்து சண்டையை மூட்டுறாங்க அப்படின்னு வந்து இன்றைக்கி விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த ஒரு சில அண்ணன்மார்கள்லாம் வந்திருப்பீங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இது நடந்து முடிந்ததாகவே இருக்கட்டும், சரிங்களா? முதல்ல யார் மேலே தவறு இருக்குதோ அவங்க அந்த கட்சியில் இருந்தாங்கன்னா அவங்கள பொறுப்புலேருந்து வெளில எடுங்க, சரிங்களா? பாதிக்கப்பட்டவங்களோட அந்த வீடை வந்து சரி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றத இதன் வாயிலாக வந்து கேட்டுக்கிறோம். ஏன்னா பெரும்பான்மையான இடங்களில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை அரவணைச்சு தான் நீங்கள் வாழ வேண்டியது இருக்குது. அதனால் வந்து தேவையில்லாத பிரச்சனையை இவங்க தூண்டாத அளவுக்கு அங்கே உள்ள பொறுப்பாளர் பார்க்கணுன்றத ஒரு வேண்டுகோளாக அந்த காணொலி வாயிலாக வச்சுக்கிறேன். நன்றி.